வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. சரி, நம்ம தினசரி ஒரு பயனுள்ள வீடியோவை போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோவுக்கு உங்களுடைய முழு ஆதரவு எனக்கு இருக்குன்னு போயிட்டுருக்கிற வியூஸ், ஏறிட்டுருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்க்கும்போதே தெரியுது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். எல்லாரும் ஜோதிடம் படித்தோம், நம்மளும் படித்தோம், எல்லாரும் ஜோசியம் சொன்னோம், நம்மளும் சொன்னோம் அப்படின்னு இல்லாமல் எதையுமே கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நாம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிற ஒரு பர்சன் நான். சரி, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நிறைய பேர், இன்னைக்கு காலையில் ஒரு ஜாதகம் பார்த்தேன், திருமணமாகி மூன்றாவது நாள் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க. அப்ளை பண்ணால் எங்களுக்கு சரியாக வருமா? இந்த மாதிரி டைவர்ஸ் கேஸ் எதனால் வருது? ஏன் அந்த மன முறிவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வருது? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற பெரும்பாலான ஜோதிடர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பொண்ணோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தையும் எடுத்து, ஒரு பையனோட ஜாதகத்துல இருக்கிற நட்சத்திரத்தையும் எடுத்து, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் பொருத்தம் பார்க்கறாங்க. லக்ன பலன் என்னன்னு தெரியாது, ரெண்டாம் இடத்தின் பலன் என்னன்னு தெரியாது, தைரியம் வீரியம் இருக்கான்னு அது தெரியாது, சுகஸ்தானம் நல்லா இருக்கான்னு தெரியாது, புத்திரஸ்தானம் நல்லா இருக்கான்னு தெரியாது. இப்படி பன்னெண்டு பாவங்களும், அயன சயன போகம், திருமணம், காமம் வரும் வழிகள், காமம் வரக்கூடிய பகுதிகள், இதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்றோம், ஜென்ரலா திருமண பொருத்தம்னு சொல்லி ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணி அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்குப்படி ஆணுடைய நட்சத்திரம் வந்துச்சுன்னா அந்த பொருத்தம் இருக்கு, இந்த பொருத்தம் இருக்கு, அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வகையான ஒரு கான்செப்டை எடுத்துட்டு இதை மட்டும் வச்சு காலங்காலமாக நாம் திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுங்க நண்பர்களே, ஒரு காலத்தில் ஆண்களுக்கு மட்டுமே ஜாதகம் எழுதப்பட்ட காலத்தில் பெண்களுக்கு ஜாதகம் எழுதலை. நல்லா புரிஞ்சுங்க. எங்க தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் பிறந்தார். அவருக்கு அந்த காலத்திலேயே பண ஓலையில ராசி, நவாம்சம், பாவகம், திரேகானம், சப்தாங்கிசம்னு இப்படி பத்து கட்டம் போட்டு எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா எங்க தாத்தாவோட அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சு. இந்த அஞ்சு பொம்பளை பிள்ளைங்களை யாருக்குமே ஜாதகம் எழுதல. இப்படித்தான் ஒவ்வொரு வீட்லயுமே இருந்துச்சு. எங்க அம்மாவுக்கு ஜாதகம் இல்லை சார். எங்க அப்பாவோட பிறந்த நாலு பேருக்குமே ஜாதகம் இருக்கு ஆண்களுக்கு. ஆனா ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு ஜாதகம் எழுதல. எங்க தாத்தா எழுதல. என்ன காரணம் அப்படின்னா, இன்னொருத்தங்க வீட்டுக்கு வாழ போ வாழ போறக்கூடிய பொண்ணு தானே, இதற்கு ஏன் நம்ம ஜாதகம் எழுதிட்டு அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்துல வாழ்ந்த காலத்துல திருமணம் பண்ணும்போது ராணாவுக்கு ராணா, சூனாவுக்கு சூனா, பானாவுக்கு பானா அப்படின்னு எடுத்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, பையனுடைய நட்சத்திரத்தை எடுத்துட்டு பெண்ணுடைய பேரை வச்சு அந்த பேருடைய எழுத்துக்கு பேர் நாம எழுத்துக்கள்னு சொல்லி அதுக்கு ஒரு நட்சத்திரம் வச்சு அந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் பார்த்து திருமணம் செய்யக்கூடிய வழக்கம் தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்க பகுதியிலேயே இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சம்திங் அந்த வருஷத்துல. அப்புறம் காலம் மாற மாற கொஞ்சம் கொஞ்சமா மாற மாற என்னோட என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி சொல்ற மாதிரி வெள்ளைக்காரன் ஆட்சியில பெண்களுக்கு ஓட்டுரிமையே கிடையாது, இன்னைக்கு நம்ம வந்து தானே அந்த ஓட்டுரிமையெல்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அது உண்மை. அப்போ அந்த அமைப்புல பெண்களுக்கு ஜாதகம் எழுதப்படாத ஒரு காலத்துல பெண்ணுடைய பெயர் நாம் நாமம் எழுத்து எடுத்துட்டு இந்த நட்சத்திரமா இருக்கும்னு சொல்லி இந்த நட்சத்திரத்துக்கும் ஆணுடைய நட்சத்திரத்துக்கும் சேர்த்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, திருமண பொருத்தம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. சரி, இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். நான் அடிக்கடி திருப்பதி போவேன், ஆஹ் ஸ்ரீரங்கம் நம்ம ரங்கநாதரை பார்க்க போவேன், இன்னும் மற்ற எல்லா சேத்திரங்களுக்குமே போவேன். அப்போ வயசானவங்கிட்ட எல்லாம் நான் அதிகம் பேசுவேன், நானாவே வாலண்டியரா பேசுவேன். சார் நீங்க எத்தனை எத்தனை வயசு சார் ஆகுது அப்படின்னு கேட்பேன். அறுபது வயசு ஆகுதுன்னு ஒருத்தர் சொன்னாரா, சார் உங்க காலத்துல செவ்வாய் தோஷம் இருந்துச்சா சார் அப்படின்னு கேட்பேன். இல்லவே இல்லைன்னு தான் அத்தனை பேருமே பதில் சொல்லியிருக்காங்க. ராகு தோஷம் இருந்துச்சா சார் அப்படின்னு கேட்பேன். இல்லவே இல்லைன்னு தான் பதில் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் எப்ப முளைச்சிச்சு? இப்பதான் ஒரு நாற்பது நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் செவ்வாய் தோஷம் முளைச்சிச்சு. இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்குள்ளார ராகு தோஷம் வந்து முளைச்சிச்சு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பெயர் பொரு திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கான அடிப்படை விதியே இங்க இருந்து தான் வந்துச்சு. இந்த பெயர் பெண்களுக்கு ஜாதகம் எழுதப்படாத ஒரு காலத்துல, பெண்களுக்கு ஜாதகம்னா என்னன்னு தெரியாத ஒரு காலத்துல, பெண்களை நாம் சரியான முறையில் மதிக்காத ஒரு காலத்தில், இதுதான் இந்த வார்த்தை தான் உண்மை, சரிங்களா? அதாவது ஜோதிட ரீதியா நான் சொல்றேன், ஜோதிட ரீதியா பெண்களுக்கு நான் மதிப்பு கொடுக்காத ஒரு காலகட்டத்துல பெண்ணை, எங்க தாத்தா சொன்னதுதாங்க ஸ்டேட்மெண்ட். நாலு பசங்களுக்கு ஜாதகம் எழுதுறாரு, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு எழுதுற, இன்னொருத்த வீட்டுல போய் வாழக்கூடிய பெண்ணுக்கு எதுக்கு ஜாதகம் எழுதணும்னு சொல்லி ஒரு அலட்சிய போக்குல இருந்த இருக்கும்போது அந்த பெயர் அந்த அவங்களுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அந்த பேருடைய எழுத்துக்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கும் பசங்களுக்கு ஆல்ரெடி ஜாதகம் எழுதியிருப்பாங்க, அந்த நட்சத்திரத்துக்கும் பார்த்து உருவானதான் இந்த திருமண பொருத்தம். இது காலங்காலமாக இல்லை. நம்மளுடைய பழமையான நூல்கள்ல உத்தர காலாமிர்தத்திலேயோ, அதனை அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வேற நம்ம வர பராசரர் எழுதின முறையிலையோ அதெல்லாம் எங்கேயுமே குறிப்பிடப்படலை. இந்த மாதிரி அமைப்புகள்னாலதான் இன்னைக்கு திருமணம் வந்து பெரிய பிரச்சனைகளை போய் முடியுது. ஒரு காலத்துல செஞ்சாங்க சார், எங்க அப் எங்க பாட்டி எங்க தாத்தா அடிப்பாரு, நீ ஏன் பாட்டி இவரோட வாழ்ற, நீ போய் தனியா வாழ்ற அப்படின்னா அவங்க காதை பொத்திக்குவாங்க, அப்படிலாம் சொல்லாத, எப்படின்னாதான் இருந்தாலும் அவர் என் புருஷன் அப்படிம்பாரு. எங்க அம்மா கோச்சுக்கிட்டு எங்க தாத்தா வீட்டுக்கு போச்சுன்னா மறுநாள் காலையில கொண்டு வந்து இங்க விடுவாரு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி கிடையாது.
ஒரு பொண்ணு கோச்சிட்டு போகுது அப்படின்னா மருமகன் வரட்டுமா, நம்ம வீட்டுல வச்சு பஞ்சாயத்து பண்ணிக்கலாங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்காங்கன்னா பெண் பெண் குழந்தைகளை பெற்றவர்களை வந்து தவறா மதிப்பில்லை, செல்லம் அதிகமாகி போயிடுச்சு, ஒரு பக்குவம் இல்லாம போயிடுச்சு, ஒரு கூட்டு குடும்பம்ங்கிற அந்த ஒரு சிந்தனை இல்லாமலே போயிட்டு போயிட்டு இருக்குது. அந்த அமைப்புல தான் இந்த திருமண பொருத்தம் இன்றைய காலகட்டத்துக்கு உதவாது, இது முற்றிலும் ஒரு புறந்தள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி மேடையில எல்லா மேடையிலுமே என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயா சொல்லிட்டு இருக்கிறாரு. நானும் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, இப்போ இந்த வீடியோவுடைய தலைப்புக்கு வந்துடலாம். நவீன கால திருமண பொருத்தம், இதுதான் இந்த வீடியோவுடைய தலைப்பு, புரியுதுங்களா? சரி, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம எந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு திருமணம் செய்யணும், பிரச்சனை வராம இருக்கணும், சின்ன சின்ன சண்டைகள் வரும், காலையில சண்டை வந்தா ராத்திரில முடியணும், இது வந்து எல்லார் வீட்லயும் நடக்கக்கூடிய விஷயம். கோர்ட்டு, விவாகரத்து, கட்ட பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன் போறது, இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் திருமணம் பண்றதுக்கு நான் ஒரு பதினஞ்சு பாயிண்ட் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுதான் இன்னைக்கு இருக்கிற நவீன கால திருமண பொருத்தம். ஏன்னா பராசக்தின்னு ஒரு படம் வந்துச்சு, நவீன கால பராசக்தின்னு ஒரு படம் வந்துச்சு, திருவிளையாடல்னு வந்துச்சு, நவீன கால திருவிளையாடல் திருவிளையாடல்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த அமைப்புல திருமண பொருத்தம்னு ஏற்கனவே புலியூர் பாலாஜி எல்லாம் எழுதியிருக்கிறாங்க, மற்ற முன்னோர்கள்லாம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. நவீன கால திருமண பொருத்தங்கிறது நம்ம வீடியோ தான் இப்போ போட போறோம். அதனால நீங்க இந்த வீடியோவை பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை முறையில இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு நீங்க நல்ல முறையா வாழணும், அதுதான் என்ன என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ பதிவை வந்து ஆரம்பிக்கிறேன். சரி பாருங்க, நவீன கால திருமண பொருத்தம் தான் தலைப்பு. முதல் பாயிண்ட பாத்துங்க, பெண்ணோட ஜாதகமும் பையனோட ஜாதகமும் நல்லா தெரிஞ்சுங்க. ரெண்டு பேருடைய லக்னமும் ஒரே லக்னமா இருக்கணும். இப்ப பொண்ணுக்கு மேசம்னா பையனும் மேசமா இருக்கணும், பொண்ணு மிதுனம்னா பையனும் மிது மிதுனமா இருக்கணும், பொண்ணு தனுசுன்னா பையனும் தனுசா இருக்கணும். இதுதான் முதல் கேட்டகரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகே, ரெண்டாவது பாயிண்ட் நல்லா பாத்துங்க, இருவரினுடைய லக்ன அதிபதிகள் ஒருவரா இருக்கணும். ஒரு பொண்ணு வந்து மிதுன லக்னம், பையன் கன்னி லக்னம். பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தனுசு லக்னம், பையன் வந்து பாத்தீங்கன்னா மீன லக்னம், இப்படி இருக்கணும். ரெண்டு பேர் ரெண்டு பேருடைய லக்ன அதிபதிகளும் ஒரே ஆளா இருக்கணும். இப்படி இருந்தா நல்லது. இது ரெண்டாவது பாயிண்ட். இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வராது சார், வரும், பெரிய அளவுல கொண்டு போய் விடாது. ஓகே, இது ரெண்டாவது பாயிண்ட் ஆச்சுங்களா. மூணாவது பாயிண்ட் பாருங்க, இருவரினுடைய லக்னமும் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவமாக திரிகோண பாவத்தில் இருக்கணும். சரி, இந்த ஒன்னாம் பாவம் ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பாத்தீங்கன்னா இது மேக் இது வந்து நூறு சதவீதம் ஒன்னு அஞ்சு ஒன்பது முழுக்க நட்பு லக்கணமாவே வரும். இந்த மாதிரி இருந்தாலும் பொய் அதாவது பையனுடைய லக்னம், உதாரணத்துக்கு மேசம்னா பொண்ணுடைய லக்னம் வந்து தனுசா இருந்துச்சுன்னா ஓகே சூப்பர். இதே மாதிரி நீங்க ராசி கூட அதை வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி மூணு பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் பாருங்க, ராசியும் அதே மாதிரி ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒரு பையன் வந்து கன்னி ராசி அப்படின்னா பொண்ணு வந்து மகரமோ அல்லது ரிஷபமோ இருந்தா ஓகே.
ஓகேங்களா? ஈவன் மிதுனமா இருந்தா கூட ஓகே, ரெண்டு ராசிக்கு அதிபதி ஒரே கிரகம் தான், ரெண்டு பேரும் ஒத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, இருவருக்கும் தசா சந்திப்பு இல்லாம இருக்கணும். இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு தசை குரு தசையில புதன் புத்தி நடக்குதுன்னு வைங்க. பையனுக்கு குரு, பொண்ணுக்கு குரு தசையில புதன் புத்தினா அதே குரு தசை பொண்ணுக்கு வரவே கூடாது. பையனுக்கு குரு தசை வந்துச்சுன்னா பொண்ணுக்கு வரக்கூடாது, பொண்ணுக்கு வந்துச்சுன்னா பையனுக்கு வரக்கூடாது. இதுதான் அந்த கான்செப்ட். அப்ப குரு தசை ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் பொதுவா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ரெண்டு பேருக்கும் ஒரே தசை வரவே கூடாது. அப்படி வந்துச்சுனாலும் அது பிரச்சனையை தரும். சரிங்களா? சரி, ஆறு அஞ்சு பாயிண்ட் சொல்லிட்டேன்னா இப்ப பாருங்க ஆறாவது பாயிண்ட், இருவருக்குமே ரெண்டாம் இடம், எட்டாம் இடம், ஏழாம் இடம், மூன்றாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். நல்லா பாத்துங்க, மறுபடியும் சொல்றேன், ரெண்டு எட்டு ஏழு மூணு பன்னிரெண்டு, இந்த அஞ்சு இடங்களும் இந்த ஒருவரோட ஒருவருடைய லக்னத்துல பாதிப்பு இல்லாம இருக்கணும். இதை விட பெரிய பிளஸ் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருடைய லக்னத்துக்குமே நான் சொல்ற அமைப்பு இங்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தாராளமா திருமணம் செய்யுங்க, பிரச்சனை வரவே வராது. சரி, அதுக்கு அடுத்தது பாருங்க, இருவரின் ஜாதகத்திலும் நல்லா புரிஞ்சுங்க, இருவரின் ஜாதகத்திலும் லக்ன அதிபதிகள் வலிமையோட இருக்கணும். அதை தான் இப்ப நான் பாயிண்ட் கூட சொன்னேன். ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் லக்னாதிபதிகள் வலிமையா இருக்கணும். லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசி அதிபதி வலுவா இருந்தா அவங்களுக்கு யோசிக்கும் திறன் வந்துரும். இதை நம்ம செய்யறோமே சரியா தப்பா, அல்லது வேற ஏதாவது நம்ம வேற யாராவது பெரியவங்களோட சஜஷன் கேட்கணுமா, இல்ல இது நமக்கு தெரியல அவங்கள கேட்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நாம் தள்ளப்பட்டுருவோம். ஓகேங்களா? நமக்கு நண்பர்களா இருக்கிறவங்க நல்லவங்களா இருக்கிற பட்சத்துல நமக்கு நல்ல அட்வைஸ் வந்து பண்ணுவாங்க. அப்ப லக்னாதிபதி வலுவா இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்தவங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இது ஒரு முக்கியமான ஒரு ரூல். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் லக்னம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு எட்டாக இல்லாமல் இருப்பது, இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விதி. இது எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த விதி. நான் இப்போ இப்போ பொது மேடையில இதெல்லாம் நான் அந்த விதியெல்லாம் நான் பேசியிருக்கேன். அப்போ லக்ன எல்லாருடைய பெண் ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் பார்த்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக, அதாவது ஆறா ஆறு எட்டாக இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இருந்துச்சுன்னா இது பிரச்சனையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வாறு ஆறு எட்டா இருந்துருச்சு சார், நான் வந்து நான் என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறு எட்டா வரக்கூடிய கிரகங்கள் ஆட்சி பெறுவது நன்மை, இது பாதிப்பை தராது. நல்லா புரிஞ்சுங்க, ஓகேங்களா? அப்போ ஆறு எட்டா இருக்கக்கூடாதுங்கிறது முதல் பாயிண்ட். இந்த ஆறு எட்டா இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, அந்த கெடுபலன் செய்யாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்க, ஆண் ஜாதகத்திலும் சரி பெண் ஜாதகத்திலும் சரி ஆறு கமா எட்டாம் அதிபதியின் தசையை தசை நடைபெறாமல் இருப்பது நல்லது. இப்ப திருமணத்திற்கு பிறகு ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி தசையில எட்டாம் அதிபதி புத்தி, எட்டாம் அதிபதி திசையில ஆறாம் அதிபதி புத்தி நடந்துச்சுன்னா அங்க ஒரு பிரிவை தரும்.
தற்காலிக பிரிவா இருக்கலாம், நிரந்தர பிரிவா கூட அது வந்து இருக்கலாம். அவங்கவங்களுடைய லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப இது நடக்கும். புரிஞ்சுங்க. அப்போ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் திருமணத்திற்கு பிறகு ஆறாம் அதிபதி அல்லது எட்டாம் அதிபதியுடைய தசை புத்தி வராம பாத்துக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு கல்யாணமாகி ஒரு நாற்பது வருஷத்துல ஆறாம் அதிபதி தசை எட்டாம் அதிபதி தசை வந்தா பிரச்சனை கிடையாது. கல்யாணம் ஆன உடனே வரக்கூடாது. இதுதான் நம்மளுடைய அந்த கான்செப்ட். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, ரிஷபம் துலாம் இந்த ரெண்டு வீடுகளுமே பாவிகள் இல்லாம இருக்கணும். எங்க ஆண் ஜாதகத்திலும் சரி பெண் ஜாதகத்திலும் சரி, ரிஷபம் துலாம்லையும் பெண் பாவிகள் இருக்கணும். பாவிகள்லாம் யாரு? செவ்வாய் இருக்கக்கூடாது, சனி பகவான் இருக்கக்கூடாது, ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் இருந்துச்சுன்னா அமாவாசை சந்திரன் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா பாதிப்பு. நல்லா புரிஞ்சுங்க இந்த மாதிரி அமைப்பு. சரி, அதுக்கடுத்து பாருங்க, சுக்கிரன் கலத்திர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன், காமத்திரு காமத்தை வழங்கக்கூடிய சுக்கிரன் பாவிகளோடு நெருக்கமாக இணையாமல் இருப்பது நல்லது. நல்லா புரிஞ்சுங்க. சனிக்கு பிடித்த நண்பரா சுக்கிரனுக்கு பிடித்த நண்பரா சனி பகவான் இருந்தாலும் அவரோட இணையக்கூடாது. இணையும் போது அங்க ஒரு பிரச்சனையை கொடுத்துரும், தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா கொடுத்துரும். அதே மாதிரி ராகு, ராகுவோடையும் அவர் வந்து இணைய இணையக்கூடாது. கேதுவோட சுக்கிரன் இணையர் வந்து அவ்வளவு பெரிய தோஷம் இல்லை சார். ஒரு மனிதனுக்கு தேவையான காமம் கலத்திரம் அத்தனையுமே அவர் கேது கொடுத்து கொடுத்துருவார். என்ன சில சில பிரச்சனைகளோட வாழ்வாங்க, ஆனா வாழ்க்கை சுமூத்தா போகும். நான் இந்த இடத்துல இந்த ஒரு இடத்துல மட்டும் நான் கேதுவை வந்து கொஞ்சம் விதிவிலக்கா வைக்கிறேன். இந்த ஒரு பாயிண்ட சொல்லும்போது மட்டும் சுக்கிரன் பாவிகளோடு இல்லாமல் இருப்பது நல்லது. கேதுவோட இணையலாம், ரொம்ப நெருக்கமா இணைய வேண்டாம். கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இணைஞ்சிச்சுன்னா ரொம்ப நல்லது. கேதுவோட நெருக்கமா இணைஞ்சா பையன் வந்து பொண்ணை விட்டுட்டு வெளியூர் போயிடுவாரு. வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ தான் வருவாங்க. இவங்களுக்குள்ளார தினசரி தாம்பத்தியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாகவா தான் போகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, பன்னெண்டாவது பாயிண்ட்.